ஹலோ மக்களே, வாங்க இன்னைக்கு இறால் அஹ், சாப்பாடு இறால் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். இதான் இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணுறதுக்கெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து இந்த இறால் ஏற்கனவே வச்சுருந்ததை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்ததை வந்து அஹ், தண்ணியோட போட்டு பிரியாணி மசாலா பிரியாணி மசாலா போட்டு வேக வச்சுருப்பேன். வெந்த பிறகு உப்பெல்லாம் போட்டு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வேக வைப்பேன். ஸோ அது எந்த பிறகு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து இப்போ இந்த வெங்காயம் ஃப்ரை பண்ணதோட போட்டு ஸோ மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் வரைக்கும் ஆன பிறகு தான் இதை வந்து ஆஹ், இறால் வந்து அதில் போடுவேன். ஸோ பாருங்கள், அதுக்கு பிறகு வந்து மசாலா சேர்ப்பேன். இதில் வந்து மசாலா வந்து என்னென்ன சேர்ப்பேன் அப்படின்றத இப்போ வந்து ஒன்றொன்னா மசாலா போட்டிருப்பேன் பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து சால்ட்டு போடுறேன், ச- உப்பு. ஸோ அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள் போடுவேன். அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் அஹ், சீரகப்பொடி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கறி பவுட்ரு. எல்லாம் வந்து எவ்வளோ போடுவேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன்னா ஒவ்வொரு ஸ்பூனு தான் போடுவேன் ஒரு ஸ்பூனில், அவ்வளோதான். ஸோ இதுக்கு தேவையான அளவு அவ்வளோதான். ஸோ அவ்வளோ நான் ஒவ்வொரு ஸ்பூன் போடுவேன். ஆஹ் உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டி இருக்கோ அது மாதிரி குவான்டிட்டி பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். ஆஹ் இதுதான் மஞ்சள் பொடி. ஸோ இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஹ், கொத்தமல்லி போடுவேன், கட் பண்ணி வச்சுருப்பேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து ஸ்பின்ஸ் பத்தைன்னு ஒன்று ரொம்ப நைஸாக இருக்கும். ஆஹ், சின்ன சின்னதாக நம்ம என்ன சொல்கிறது, ஸ்பின்ஸ் பத்தைன்னா நம்ம அந்த அருகம்புல் மாதிரி இருக்கும். அந்த இதுதான் கொத்தமல்லி, இதுதான் ஸ்பீன்ஸ் பத்தை. இப்போ ரெண்டாவது போட்டது ரொம்ப நைஸாக இருக்கும். ஸோ ரெண்டும் கட் பண்ணி வச்சு இதோட மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கு பிறகு வந்து லாஸ்ட்டாக வந்துட்டு இதில் வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஊற்றுவேன். அது கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஆனியன் கொஞ்சம் ரொம்ப ஃப்ரை ஆனாலும் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த லெமன் ஜூஸும் ஊற்றுவேன். கொஞ்சம் ட்ரை லெமன் பவுடரும் கொஞ்சம் லைட்டாக போடுவேன். இந்த இப்போ போட்டு இந்த இப்போ ஊற்றுறது தான் லெமன் ஜூஸு. ஸோ இதெல்லாம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வேக விடுவேன். கிண்டி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டு எல்லாம் மிக்ஸ் அதை மிக்சிங் ஆகிடும். ஸோ இது இப்போ வந்து மிக்சிங் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன். பச்சை உளுந்து பருப்பு அஹ், பருப்பு போட்டு ரைஸு பிரியாணி மாதிரி தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த அந்த ரைஸ் தான் அது. இந்த ரைஸ்லேயும் வந்து இந்த இறால் போட்டிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் ஒரு கை போட்டிருப்பேன் மிக்ஸ் பண்ணி, அது வந்து பிரியாணி மாதிரி இருக்கணுன்றதுக்காக. இப்போ இந்த ரைஸ் மேலே வந்து இந்த ரெடியான இறால் அஹ், பொரியலை வந்து மேலே வந்து ஆட் பண்ணிடுவேன். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அப்படியே சாப்பிட வேண்டியதான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் மக்களே, சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி கைஸ். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இறால் இப்படி தான் வந்து சாப்பாடு செய்கிறது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நிறைய வெரைட்டி பண்ணலாம். ஸோ பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னா ஸோ நீங்களும் பண்ணுங்கள், பாருங்கள். ஓகே, பாய்.
লাইক কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।